ஆமா,
சத்தியமா சொல்றேன், காலம் அப்படியே தான் இருக்கு, நம்ம தான் கெட்டு போட்டோம்.
நம்ம தான் கெட்டு போயிட்டோமா?
ஆமா, எப்படி பொண்ணா பிறந்தா புடவை கட்டணும், அதுதான் பெண்ணுக்கு பெருமை.
எப்படி கெட்டு போயிட்டோம்? கெட்டு போயிட்டோம். ம், உண்மைதானே?
இந்த காலத்து பொண்ணுங்க என்னென்னமோ ட்ரெஸ் பண்ணீங்க, எங்க கண்ணு எங்க அங்க பாக்குதுன்னு எங்களுக்கே தெரியல.
என்னென்ன ட்ரெஸ் பண்றமா?
போறது ஒழுங்கா போட்டா தானே.
என்ன ஒழுங்கா போடல?
ஏய் ஒழுங்கா போட்டா தானடி.
என்ன ஒழுங்கா போடல?
ஜன்னல் வச்சு ஜாக்கெட்டும் கதவு வச்சு ஜாக்கெட்டும் ஜீன்ஸ் பேண்ட்டும் டி ஷர்ட்டும் நைட்டியும் இந்த மாதிரி கருமாந்திரம் துணியும் போட்டா ஏண்டி நாங்களாம் சொல்ல விட மாட்டோம்.
இந்த காலத்து மாடல் நியூ ஃபேஷன், அதுதான் லெகின்ஸ்.
இப்போ டைட் பண்ணி வர வந்துக்குதான். லெக்கின்ஸ் லெக்கின்ஸ் latest latest.
ஆமா ஆமா, model Model.
ஏய் நான் பார்க்கத்தான் பந்தாவா இருப்பான், நான் பச்சை பொறிக்கும் கொம்பல குமரி புடும் குமரி
ஓ மாமா,
வேல்விழி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன மாமா?
இந்த காதல்ல இருக்கிற விறுவிறுப்பும் சுறுசுறுப்பும் சத்தியமா கல்யாணத்துக்கு அப்பால் இருக்கா தெரியுமா?
ஏன் மாமா இருக்காது?
ஏன் இருக்கா தெரியுமா? கல்யாண பந்தல இங்கிருந்து பார்க்கறது லட்சணமாவே இருக்கும். எப்படி இருக்கும்?
ஆஹா, பார்ப்பதற்கு ரொம்ப லட்சணமாவே இருக்கும்.
கண்ணாடி மாளிகை மாதிரி இருக்கும்.
ஓஹோ,
ஆனா கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு வருஷம் ஆயிரம் பிறகு பாரு, ஆம்பளை நாங்க விடுத்து மறுப்போம்.
ஆ, ஆம்பளைங்க நீங்க எப்படி இருப்பீங்க?
உன் வவ்வால் மாதிரி தொங்கி போய் கண்டுபிடி பாய முடியும்.
தொங்கி போய் கிடப்பீங்களா?
ஆமா, அதுல அவ்வளவு முக்கியமான வேலையெல்லாம் இருக்கிறது.
என்ன மாமா சொல்றீங்க? முக்கியமான வேலைதான் இருக்குதா மாமா?
ஆமா, அந்த வேலையை பத்தி சொல்றேன் கிட்ட பேசுறியா?
முதல்ல சொல்லுங்க, பிறகு பேசவா வேண்டாவான்னு யோசிக்கிறேன்.
அப்படின்னா கதையை கேட்டு பிறகு பேசுறேன்ற.
ஆமா ஆமா மாமா,
வேல்விழி, வீட்டுல எலி தொல்லை தாங்க முடியல, எல்லோரும் எலி பிடிக்க எலிப்பெட்டி வச்சிருப்பாங்க. பாவம் என்ன வச்சிருப்பாங்க?
எலி பிடிக்க எலி பெட்டி வச்சிருப்பாங்க.
எலி தொல்லை தாங்க முடியல, எலி பிடிக்க எலிப்பெட்டி வச்சிருப்பாங்க.
ஆமா ஆமா.
அந்த எலிப்பெட்டிக்குள்ள வடையோ கருவோட சுட்டு வைப்பாங்க.
ஆஹா, என்ன மாமா செய்யும்?
பாவம் அந்த எலி என்ன செய்யும் தெரியுமா? பெட்டிக்குள்ள இருக்க வடையை காசப்பட்டு பெட்டிக்கு உள்ள போகும்.
ஐயா, உள்ள போகுமா?
உள்ள போய் அந்த வடையை தொட்டதுமே பொட்டி மூடிக்கும்.
மூடிக்குமா?
ம், பாவம் சின்ன வடை காசப்பட்டு உள்ள போன எலி அது உள்ளதான் சுத்தி கிடக்கணும்.
என்ன மாமா சொல்றீங்க? எலி உள்ளுதான் சுத்தி கிடக்குமா?
அந்த மாதிரிதான் பாவாடைக்கும் தாவணிக்கும் ஆசைப்பட்டு என்ன போல ஆம்பளைங்க நாங்க யாருமே சுத்த மாட்டோம்.
ஆஹா, ஏன் மாமா ஒத்துக்கணுமா?
ஏன்னு கேள்றீ, நாங்கெல்லாம் ஹரிச்சந்திரன் பாரு. ஏய் பேச போறியா இல்லையா?
மாமா,
உன் மேல கட்சி எத்தனா கருணை கட்டியா வேச்சு போடுவேன்.
என்ன வெட்டினா பின்னாடி நீதான் மாமா கஷ்டப்படணும்.
அப்ப ஏன்டி இப்படிலாம் பேசிங்கிற?
மாமா, உங்களிடத்தில் பேசாத யாரிடத்தில் போய் பேச போற மாமா
வேல்விழி, வேல்விழி, உன்னை பார்க்க வேண்டும், உன்னிடத்தில் ஆசை வார்த்தைகளை பேச வேண்டும் என்பதற்காகவே ஆசை ஆசையா ஓடி வந்தேன்.
என்பதற்காகவே.
ஏண்டி இப்படி மௌனமா இருக்க?
அப்படியா ஆட வேண்டும்.
நாம் இருவரும் தேன் நிலவில் ஆட வேண்டும், தெம்மாங்கு பாட வேண்டும்.
ஆஹா, எந்த நேரத்திலும்
எந்த நேரத்திலும் இந்த செந்தூர பூவுக்கேற்ற பூந்தோட்ட காவல்காரனாக நான் இருப்பேன்.
நீங்க இருப்பீங்களா மாமா?
என் இதயத்தை திருடி இனியவளே, பெண் குலத்தின் பொன் விளக்கே, வேல்விழி செல்லம், அம்முக்குட்டி, புஜ்ஜிக்குட்டியா?
அத்தான், எனக்கு வெக்கமா இருக்குது.
புஜ்ஜிக்குட்டினா என்ன?
என்ன
உங்க அம்மால நாய்க்குட்டி
நாய்க்குட்டியா?
அப்படின்னு ஒண்ணு சொல்லுவனா?
ம் மாமா,
என் செல்லம், என் ராக்கு, என் பட்டு, என் முக்கு, என் ரகாயி, அடி என்னடி என் ராக்கு, அடி என்னடி ராக்கம்மா, பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சம் குலுங்குதடி, சரி கண்ணாடி மூக்குத்தி மாணிக்கம் சிவப்பு மச்சானே இழுக்குதடி. போடு.
அடி என்னடிய ராக்கு, அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சம் குலுங்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்கம் சிவப்பு மச்சானே இழுக்குதடி. போடு. அஞ்சாயிரம் ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி. அஞ்சாயிரம் ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி. அம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி. அம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி. பண்டாங்கி பட்டினே கண்டாங்கி எடுத்து என் கையாலே கட்டி விடவா. என் அத்தை அவ பெத்த ராக்காயி முத்தோடு முத்து தரமும்.
ஆமா, அனுதினமும் சிரித்துக் கொண்டிருக்கும் உங்களுடைய முகம் மீது வாரி கருகருத்துக் கொண்டிருக்கிறதே, என்ன காரணம் மாமா?
வேல்விழி, என்னத்தான் நாம் இருவரும் சந்தோஷமாக ஆடினாலும் பாடினாலும் சரி, என் மனதில் ஏற்பட்ட காயம் இன்னும் ஆறவில்லை கண்ணே, ஆறவில்லை.
சரி, என்னது மனதில் ஏற்பட்ட காயம் இன்னும் ஆறவில்லையா?
வேல்விழி, நான் ஒரு நாடகம் எழுதப் போகிறேன், சூழ்ச்சி நாடகம்.
என்ன மாமா சொல்றீங்க? என்ன நாடகம்? என்னது சூழ்ச்சி நாடகமா?
அதில் நல்லதொரு பாத்திரத்தை நான் உனக்கு தரப்போகிறேன்.
நல்லது ஒரு பாத்திரத்தை எனக்கு நீங்க கொடுக்க போறீங்களா?
பாத்திரம் உங்க அம்மா எதுனா ஓடுன்னு நினைச்சிட்டேன்னா, நான் எழுதும் நாடகத்தில் நல்லதொரு கதாபாத்திரத்தை உனக்கு தரப்போகிறேன்.
வேற என்ன மாமா? அப்படியா?
அதில் திறமையாக நடித்து காட்டுவதுதான் உன்னுடைய திறமை.
சொல்லக்கூடிய வார்த்தை ஒன்றுமே புரியவில்லை மாமா.
இன்னுமா புரியல? அருகே வா, காதை கொடு.
இவ்வளவுதான் இவ்வளவுதானா?
இதை மட்டும் நீ சிறப்பாக செய்து முடித்து விட்டால் இந்த நாட்டையே நாம் கைப்பற்றி விடலாம்.
ஆஹா, இந்த நாட்டையே கைப்பற்றி விடலாமா?
இந்த நாட்டுக்கு ராணி நீ, இந்த நாட்டுக்கு ராஜா நான்.
ஓஹோ, அப்படியா மாமா? கவலை என்பது உங்களுக்கு வேண்டாம். ஆவது பெண்ணால் அழிவது பெண்ணால் சாவது பெண்ணால் சகலமும் என்னால். ஒரு விரலை எடுத்தால் இந்த விரலால் விஷத்தை கலக்கலாம், அதே விரலால் வீணை மீட்டலாம். நீங்க விரலை மட்டும் காட்டுங்க, நான் உரலையே முழுகி காட்டுறேன். நீங்க புள்ளி மட்டும் வைங்க, அழகான கோலமே நான் போட்டு காட்டுறேன். நீங்க கோடு மட்டும் கிழிங்க. இந்த ஊருக்கு பைபாஸ் ரோடு அம்மா நான் போட்டு.
என்னாச்சு?
இல்ல, பேசுவதனுடைய காதலி வேல்விழி தானா என்று சற்று நான் மெய் மறந்து போய்விட்டேன்.
ஆ, மெய் மறந்து விட்டீர்களா மாமா?
வேல்விழி, நீ சொல்லும் வார்த்தையை கேட்கும்போதே இவ்வளவு இனிமையாக இருக்கின்றால், இதனை செய்து முடித்து விட்டால் எவ்வளவு ஒரு இனிமையாக இருக்கும்.
என்றால் அப்படியா?
சொல்வது மட்டும் கவனமாகவும் சிறப்பாகவும் நீ செய்து முடித்தால் இந்த நாட்டையே நாம் கைப்பற்றி விடலாம்.
செய்து முடித்தால் கைப்பற்றிடலாமா?
ஆ.
இன்பமே உந்தன் பேர் வள்ளலோ, ஓ இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ. இன்பமே உந்தன் பேர் வள்ளலோ, என் இதயக்கனி நீ சொல்லும் சொல்லின் மழலை கிளி, என் நெஞ்சில் ஆடும் பருவக்கொடி. இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ.
போடு, தா, தா.
சர்க்கரை பந்தலால் தேன்மழை சிந்தவா, சர்க்கரை பந்தல் நான் தேன்மழை சிந்தவா, சர்க்கரை பந்தலால் தேன்மழை சிந்தவா, சந்தன மேடையும் இங்கே, சாகச நாடகம் எங்கே, தேனோடு பால் தரும் செவ்விழை நீர்களில் ஓர் இரு வாழைகள் தாகும், தேவதை போல் இழுமேனியில் நான் வர நாளும் மனம் ஏ இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ.
போடு, தா.
பஞ்சனை வேண்டுமோ என் நெஞ்சனை போதுமே,
பஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே, பஞ்சனை வேண்டுமோ என் நெஞ்சனை போதுமே, கைவிரல் ஓவியம் தானே, காலையில் பூமுகம் நாடே, பொன்னொழி சிந்திடும் புன்னகை தீபத்தில் போரிடும் மேனிகள் சொல்ல, புன்னகையோர் ஒரு கண் தரும் ஜாடையில் பேசும் மந்திரம். இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ. மல்லிகை தோட்டமோ வெண்பனி கூட்டமே,
மல்லிகை தோட்டமோ வெண்பனி கூட்டமே,
மல்லிகை தோட்டமோ வெண்பனி கூட்டமே, மாமலை மேல் விளையாடும் மார்பினில் பூங்குயில் ஆடும், மங்கள வாக்கியம் பொங்கிடும் வேளையில் வேதங்கள் வாட்டிசை பாடும், மாளிகை வாசலில் ஆடிய தோரண வான வீதியில் ஆடும்.
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ.
இன்பமே.